வணக்கம், எப்படி இருக்கீங்க? அதாவது news Tamil twenty four by seven அந்த சேனலில் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கீங்க. அது என்ன ஒரு அதிசயம் பாருங்க. தொண்ணூற்றி மூ தொண்ணூற்றி மூணு வயதுதான ஒருத்தர் அஞ்சாவது திருமணம் செய்கிறார். முருடாக் இங்கே கூட செய்தியில் பார்த்தேன். அவர் வந்து தொண்ணூற்றி மூணு வயசாகுது. அவர் வந்து ஊடக அதிபர். அவர் திருமணம் செஞ்ச பெண் வந்து அறுபத்தி ஏழு. அந்த அறுபத்தி ஏழுக்கு வயதானவங்களுக்கு மட்டும் மூதாட்டின்னு எழுதியிருக்கீங்க. ஏன் அவரை மட்டும் வயதானவர் அப்படின்னு எழுதலை? மு வயதான முதியவர், தொண்ணூற்றி மூணு வயதான முதியவர், அறுபத்தேழு வயதான மூதாட்டியுடன் திருமணம்னு எழுதலாம்ல. இல்லை, இந்த செய்தியெல்லாம் அப்படி எழுதுறீங்களே, உங்களுக்கே வந்து தெரியுதா? உங்களுக்கு தெரியல, இப்படி எழுதக்கூடாதுன்னு தெரில. அவர் அப்போ இவங்களுக்கு மூதாட்டின்னு போட்டீங்கன்னா அவருக்கும் முதிய வயது முதிர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனால் உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குது பாருங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் வேலை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. எப்பா பயங்கரமாக சிந்திக்கிறீங்க நியூஸ் தமிழ் சேனலில். மூதாட்டின்னு பார்த்தோன்னே கடுப்பாக இருந்தது. அவர் வந்து தொண்ணூற்றி மூணு வயசுங்கிறவர் இளைஞரா? அப்போ அறுபத்தி ஏழுங்கிறது மூதாட்டி. பெஸ்ட்டு பெஸ்ட்டு, இப்படி தான் நியூஸ் எழுதணும். பாய்.